போச்சம்பள்ளி அரசு மருத்துவமனை அருகே விவசாய தோட்டத்தில் திடீர் தீ விபத்து அடையாளம் தெரியாத நபர்கள் தீ வைத்ததில் ஐந்து ஏக்கர் விவசாய நிலத்தில் இருந்த காய்ந்த ஜம்பு மற்றும் தென்னை மரங்கள் எரிந்து சேதம் கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அரசு பொது மருத்துவமனை அருகே மணி என்பவருக்கு சொந்தமான விவசாய நிலம் பத்து ஏக்கருக்கும் மேல் உள்ளது இந்த நிலத்தில் சுமார் ஐந்து ஏக்கர் அளவில் ஜம்பு வளர்ந்திருந்த நிலையில் கடந்த ஒரு மாத காலமாக வாட்டி வந்த வெயில் காரணமாக காய்ந்து சருகாக காணப்பட்டது இந்நிலையில் அடையாளம் தெரியாத நபர்கள் சிகரெட் துண்டுகளை வீசியதில் காய்ந்த ஜம்பு தீப்பிடித்து பிடித்து எரிய துவங்கியது சிறிது நேரத்தில் மளமளவென பரவி தீ சுமார் ஐந்து ஏக்கர் விவசாய நிலத்தில் இருந்த ஜம்பு முற்றிலும் எரிய துவங்கியது சுமார் இருபது அடி உயரம் வரை தீ இருந்ததால் நிலத்தில் இருந்த இருபதுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்களில் ஒவ்வொன்றாக தீ பிடித்து தென்னை மரங்களும் எரிந்தன அரசு மருத்துவமனைக்கு செல்லும் வழி என்பதால் பொதுமக்கள் இப்பகுதியில் தீப்பிடித்து இருந்ததை எரிந்ததை போச்சம்பள்ளி தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் அளித்தனர் ஆனால் தீப்பிடித்ததில் இருந்து சுமார் ஒரு மணி நேரம் கழித்தே தீயணைப்பு துறையினர் தீப்பிடித்து எரிந்த இடத்துக்கு வந்தனர் அதற்குள்ளாக சுமார் ஐந்து ஏக்கர் நிலத்தில் இருந்த காய்ந்த ஜம்பு முற்றிலும் எரிந்து சேதமானது தீ அணைந்த நிலையில் தீயணைப்பு வீரர்கள் மீதமுள்ள தீயை சுமார் ஒரு மணி நேரமாக தீயை அணைத்து கட்டுக்குள் கொண்டு வந்தனர் இதனால் போச்சம்பள்ளி பகுதியில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பரபரப்பாக காணப்பட்டது